வணக்கம்.
இப்போ நம்ம விவசாயிகள், படித்த இளைஞர்கள் எல்லாமே விவசாயம் பண்ணுறதுக்குன்ட்டு உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்க எல்லாமே மாடு, ஆடு, கோழி, கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்க இதில் வரத்து சரிதானா, இல்லை இதில் நல்லபடியாக அவங்க முயற்சி பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியுமா?
ஆ அவங்க வர்றது சரிதானா தப்பானு தப்புன்னு சொன்னால் விவசாயம் பண்ணுறது யார் பண்ணுவா? ஆ? இளைஞர்கள் வந்தால் தான் அடுத்த ஜென்ரேஷன் வரும். இளைஞர் வராமல் வயசானவங்களே பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவாங்க? அப்புறம் எத்தனை நாள் கழிச்சு விவசாயத்தை சாப்பாட்டுக்கோ இதுக்கோ பாலுக்கோ இதுகளுக்கெல்லாம் என்ன யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் முடியாது.
உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
எல்லாரும் ஒரு இதுக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ண முடியும், அது சக்ஸஸ் பண்ண முடியும். அதாவது நான் இளைஞர், நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நான் ஐடி தொழிலில் இருக்கிறேன், நான் ஒரு கம்பெனிக்கு போகிறேன், எனக்கு மாதம் 20,000 30,000 சம்பளம் வருதுன்னு அதை பார்த்தா தண்ணி எப்படி கிடைக்கும், சாப்பாடு எப்படி கிடைக்கும், நம்ம சாப்பிட்ற அரிசி பருப்பெல்லாம் எப்படி கிடைக்கும்? விவசாயம்னு ஒரு ஆள் பண்ணால் தானே கிடைக்கும். அதால் எல்லாரும் விவசாயத்தை நோக்கி வரும். நமக்கு என்னதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் உண்ண உணவு, உடுத்த உடை, உறங்க நல்ல இடம், சுத்தமான தண்ணி, அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷன் வாழ முடியும். சம்பாரிச்சு வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து எல்லாரும் எல்லாமே கலந்து நீங்கள் அதை வந்து மற்ற தொழிலில் ஒரு மில்லில் வேலை செய்கிறீங்கன்னா அது வந்து ஒரு மெயினாக இருந்தாலும் பார்ட் டைமாகவாச்சும் ஒரு விவசாயம் பண்ணுங்க. அது பண்ணால் மட்டும்தான் நாடு செழிப்பாக இருக்கும். விவசாயத்தில் மக்களுக்கு தேவையான பூர்த்தி அடையும்.
இப்போ இளைஞர்கள் விவசாயம் கற்றுக்கொள்வது கம்பல்சரி பண்ணாதான் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
நீங்கள் இளைஞர், நம்ம இளைஞராக இருந்து நம்ம இதை கத்தாதான் நம்ம ஒரு மெச்சூர் ஆகி நம்ம ஒரு வயசான காலத்தில் நம்ம பசங்க பிள்ளைங்களுக்கு அதை சொல்லித்தர முடியும். இளைஞராக இருக்கிறவங்க நம்மளே இப்போ அதை கற்றுக்கலைன்னா நம்ம பசங்களுக்கு அது என்னன்னே தெரியாது.
ஆமாம்,
அப்புறம் ஏதோ ஒரு எட்டு சொன்னாங்க, ரஜினி சார் வந்து பார்த்தீங்களா, அப்போல்லாம் பசி எடுத்தால் ஒரு மாத்திரை போட்டால் பசி அடங்கிரும், மாத்திரையோடு போயிடும், சோறு ஆக்க தேவையில்லை, குழம்பு வைக்க தேவையில்லை, அது எதுவும் பண்ண தேவையில்லை, பசிக்குதா ஒரு டேப்லெட் எடுத்து போட்டு தண்ணி குடித்தா வேலை முடிஞ்சுது, அவருக்கு கட்டிக்கும் அப்படிங்கிற மாரி ஆயிரும். இப்போ அப்படி கடைசி கேட்டால் காலப்போக்கில் அப்படியே ஆயிரும். இப்போயே
விண்வெளிக்கு போகிறவங்களெல்லாம் எப்படி பண்ணுறாங்களோ அப்படி.
டிவியில் காமிக்கிறாங்கன்னா எனர்ஜிக்கு ஆகிறதுக்கு சக்தி இதாக புரோட்டீனு அது லொட்டு லொசுக்குன்னு டேப்லெட்டுன்னு எத்தனை விளம்பரம் டிவிலே வருது. அதான் படிப்படியாக அப்படியே வருது. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, விவசாயிங்களை நல்லா அழிச்சிட்றோம். இன்றைக்கி நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு டக்குன்னு ஒரு ஃபோன் வருது, டூ வீலரில் போகிறீங்க, டக்குன்னு ஃபோன் வருது. நம்ம நெகிழ் கொண்ட இடத்த தொலைவுறோம். நெகிழ் கொண்ட இடம் எங்கே? ரோட்டில் மரம் எங்கே இருக்குது? இங்கேருந்து பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மரம் இருந்துச்சுன்னா அங்கே நெகிழ் இருந்து இருக்கான்னு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் நின்று தான் அந்த மரத்தை நெகிழ் நின்று போய் பேசுகிறோம். டக்குன்னு நின்ன இடத்துல வெயில் நின்று பேச முடியுதா? இப்போ ஒரு நெகிழையோ தொலைவுனா கூட மரத்தை தொலைவிட்டு இப்போ போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து விவசாயங்கிறது முக்கியமானது. விவசாயம், இயற்கை அனைத்தும் முக்கியமானது.
எல்லாருமே விவசாயம் கற்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை காப்போம்.
ம். ஆமாங்க. ம் ம் விவசாயங்கிறது வருமானங்கிற விட விவசாயம்னு ஒன்று உள்ளுக்கு புழக்காட்டத்தில் இருந்தால் தான் அது பரவலாக எல்லாத்துக்கும் தெரியும். விவசாயம்னு விவசாயங்கிற ஒரு புழக்காட்டில் உள்ளுக்கு ஒரு பொருள் இல்லைன்னா அது சுத்தமாக அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் மறைஞ்சிரும். அது அப்படின்னா என்னன்னே தெரியாது. இப்போ ஆல்ரெடி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி என்ன விவசாயம் பண்ண முடியாமல் வீட்டில் மொட்டை மாடி எடுத்துன்னு பேப்பரில் வச்சு ஒரு கத்திரிக்காய் செடி அவங்க வீட்டுக்கு தேவைக்கான ஒரு 4 கத்திரிக்காய் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏக்கரா கணக்கில் போட்டதெல்லாம் இன்றைக்கி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2000 ஸ்கொயர் போட்டு 1000 சதுர ஃபீட்டில் மற்ற மொட்டை மாடியில் விவசாயம் நடக்குது.
மாடி தோட்டம்
அது அழிஞ்சிருச்சுன்னா கடைசியில் எப்படி சொல்கிறது, வீட்டு ஸ்லாப்புக்குள்ளேயே அதுக்குள்ளேயே தான் வரும். அப்படி ஆயிரும்.
எல்லாம் வீடியோவில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும்.
வீடியோவில் பார்த்து தான் இது பண்ணுறது. இந்தியா இன்னைக்கு வல்லரசுக்கான முதுகெலும்பு விவசாயங்கிற. ஆனால் விவசாயமே முக்கால்வாசி பேத்துக்கு தெரியல. பேருக்கு தான் இந்தியாவின் வல்லரசு வந்து நம்ம செழிப்பானது விவசாயம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலும் அடுத்த நாட்டை பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். அடுத்த நாட்டுக்காரன் இங்கேருந்து ஒரு 200 ஏக்கரா 300 ஏக்கரா பூவு காயின்னு போட்டு விவசாயம் எங்கேயோ பண்ணுறான். நம்ம எங்கே பண்ணுறோம்? அப்படி எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். சும்மா உக்காந்து செல்லில் பார்த்துக்கிட்டு அடுத்த நாட்டை பார்த்துக்கிட்டு அவன் நமக்கு காய்கறி சப்ளை பண்ணுறான். நான் அவனுக்கு அப்புறம் நம்ம நம்மளால் முடியாததை அங்கே கொடுக்குறோம். அதனால் விவசாயம் வந்து நம்ம ஊர்லேயே நம்ம இது பண்ணுறது இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா இந்த செழிப்பாக இருக்கும், நாடும் செழிப்பாக இருக்கும், மக்களும் செழிப்பாக இருப்பாங்க.
ஏன் முன்னாடியெல்லாம் வந்துட்டு வெங்காயம் ஏற்றுமதி இறக்குமதி நடந்துட்டு இங்கேருந்து தான் எல்லாமே அனுப்பிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அங்கேருந்து வருது.
இப்போ அங்கேருந்து வர வச்சுட்டு இருக்காங்க.
அங்கேருந்து வர்ற வெங்காயம் எப்படி இருக்குது? பெரிய வெங்காயம் ஃபஸ்ட்டெல்லாம் பெரிய வெங்காயம் ஒரு தயிர் சாப்பாடு ஒரு பழைய சாப்பாடு கடிச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சவ சவன்னு அது ஒரு மாதிரியாக இருக்குது. கடிச்சு சாப்பிட்டா கசக்குது.
உள்ள பேப்பர் மாதிரி தான் இருக்குது, உரிக்க உரிக்க பேப்பர் தான் வந்துட்டு இருக்கு.
உரிக்க உரிக்க வெங்காயம் உரிக்க உரிக்க ஒன்றுமில்ல, உரிக்க உரிக்க தான் இருக்கும். ஆனால் அந்த வெங்காயத்துக்கு உண்டான டேஸ்ட்டே இப்போ இல்லை. டார்க் கலர் சிகப்பு, அது ஒரு மாதிரியாக கடிச்சாலும் அந்த வெங்காயத்துக்கு உண்டான டேஸ்ட் இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் ஹோட்டலில் பெரிய வெங்காயம் இருக்கா அறுப்பாங்க, சக் சக்குன்னு அறுப்பாங்க. அதெல்லாம் ஒரு தயிர் சாப்பாடு பழைய சாப்பாடு கடிச்சு சாப்பிட்டு நறுக்கு நறுக்குன்னு காரம் தெரியாது, இது கசப்பும் தெரியாமல் நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஆட்டம் வெங்காயம் வர்றது இல்லையே, எல்லாம் சின்ன சின்ன டார்க் இதாக தானே வருது.
விவசாயம் குறைஞ்சிட்டு வருது.
விவசாயங்கிறது மெடிசன் அதிகமாகி இப்படி வருது.
சரிங்க.
இப்போ பரப்பளவாக நிறைய விவசாயம் நடந்தால் அது வேறு, பரப்பளவு குறையும் மேலே உற்பத்தி அதிகமாக கெமிக்கலும் இதையும் சேர்த்து தான் விவசாயம் பண்ண முடியுது. அப்படி ஆயிரும்.
இப்போ பரப்பளவு குறையுதுன்னா அது எல்லாமே ரியல் எஸ்டேட்டு, வீடு கட்டுறது, அந்த மாதிரி கம்பெனி எல்லாமே அந்த மாதிரி தான் கட்டிகிட்டு இருக்கு.
அப்புறம் எல்லாம் தேவைங்கன்னா அப்புறம் அது பண்ணித்தானே ஆகணும். ம்.
விவசாய நிலத்தை அழிச்சு தானே அதை பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம். அப்போ எல்லாம் தேவை. இப்போ நீங்கள் கையில் இப்போ வீடு, சொந்த வீடு இருக்குதா? இருக்குதா இல்லையா?
இருக்குது, ஊரில் இருக்குது, திருவண்ணாமலையில்.
எந்த ஊரில் இருக்குது? அப்புறம் அங்கே ஒரு அது ஒரு கார்டுன்னு ஒன்று அழிச்சு தான் நீங்கள் இடத்த வாங்கி போட்டு இப்போ பிளாட் போட்டு வாங்கியிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து யோகி முலையில், நானும் ஒன்றும் யோகி முலையில், நானும் ஒரு காட்டை நிறவி அங்கே ஒரு விவசாய பிளாட் போட்டு யாரோ விற்றாங்க, அதில் ஒரு சைட்டு வாங்கிட்டு நான் உக்காந்துருக்கிறேன். இப்போ நம்ம போய் விவசாயத்தை அழித்து காட்டை அழிச்சிட்டாங்க காட்டை அழிச்சிட்டான்னு சொன்னால் மட்டும் யோகியமாயிட முடியாது இல்லை. அப்படி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு காசு இருக்குது, டக்குன்னு ஒரு 4 இடத்துல இடத்த வாங்கி போடுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுதுன்னு வாங்கி போடுறாங்க.
இல்லை, நம்மளுக்கே தெரியாமல் தானே நம்ம விவசாயத்தை இது பண்ணிட்டு குறைச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே சொல்கிறோம். இப்போ நானாக இருந்தாலும் விவசாயத்தை அழியுது, அது பண்ணுறோம், வயல்வெளியை வந்து பிளாட் போடுறாங்கிறோம். நாளைக்கு அங்கே சதுரடி 200 ரூவா 300 ரூவாய்க்கு சரி அங்கே வாங்கி போட்டால் நாளைக்கு பிற்காலத்தில் நமக்கு வந்து இன்னைக்கு 200 ரூவாய்க்கு வாங்கி போட்டால் நாளைக்கு ஒரு 4 வருஷம் கழிச்சு 1000 ரூபாய்க்கு விற்கும் ப்ராஃபிட்டு அப்படின்னு சொல்லி நானும் நம்மளும் சுயநலம் வாங்கத்தானே போகிறோம். ஐயோ விவசாய இடத்தை அழிச்சிட்டா நான் இடம் வாங்க மாட்டேன்னு இருக்கிறோமா? இல்லை இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கும் அவங்கவுங்க சுயநலத்துக்காக எல்லாரும் மாறிக்கிட்டாங்க. நான் உட்பட, நீங்கள் உட்பட, மற்றவங்க உட்பட எல்லாரும் அதே தான்.